Hi friends, welcome back. This is your Arul. சரி வாங்க வீடியோக்குள்ள போவோம். என்னடா நம்ம மல்லியா இது? ஆமாங்க, நம்ம மல்லி விஜய் ஒரு வழியாக கஷ்டப்பட்டு வெளியே கொண்டு வந்துட்டாங்க. அது எப்படி என்ன அப்படின்ற விஷயத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம், பேச போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஆமாங்க, என்ன நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம விஜய் அரெஸ்ட் பண்ணி உள்ள வச்சதுக்கு அப்புறம் என்ன பண்றது ஏது பண்றதுன்னு தெரியாம அவர் ஜெயிலுக்குள்ள முழிச்சிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் நம்ம ரஞ்சிதா ராஜேஸ்வரி இவங்கெல்லாம் கூட்டா சேர்ந்து விஜயை 2 வருஷத்துக்கு உள்ள வைக்கிற பிளான் எல்லாம் நம்ம மல்லி கேட்டதுக்கு அப்புறம் விட்டா சரிப்பட்டு வராதுட்டு விஜயோட அம்மா கிட்ட டைரக்டா பேசிடுறாங்க. ஆமாங்க, விஜயா இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு கால் பண்ணி நம்ம மல்லி நடந்தெல்லாம் சொல்லிடுறாங்க. இந்த மாதிரி தான் எல்லாமே பண்ணிட்டு இருக்குது, எல்லாமே ராஜேஸ்வரி தான், அவங்க தான் அப்படிலாம் பேசிட்டு இருக்காங்க பண்ணிட்டு இருக்காங்க. நான் கேட்டேன், நீங்க தான் எப்படியாவது அவர் விஜயை வெளியே கொண்டு வரணும் அப்படின்னு சொல்ல, நீ எதுக்கும் பயப்படாத மல்லி, நான் பாத்துக்கிறேன், நான் சொல்றப்ப மட்டும் நான் சொல்ற விஷயத்தை மட்டும் எனக்கு ரெடி பண்ணி கொடு போதும் அப்படின்னு சொல்ல, உடனே இவங்க பேசுற எல்லா விஷயத்தையும் நம்ம வெண்பா குட்டியை வச்சு நம்ம மல்லி வீடியோ எடுக்கிறாங்க. ஆமாங்க, அப்படி எடுத்த வீடியோவை நம்ம மல்லி மாசா கிளாஸா கெத்தா கொண்டு போய் கொடுக்குறாங்க. யாருக்கிட்ட பார்த்தா நம்ம விஜய் அம்மா கிட்ட. அவங்க கிட்ட கொடுத்ததுக்கு அப்புறம் அவங்க அதை வச்சு விஜய் எப்படி வெளியே எடுக்கலாம் அப்படின்றதுக்கு தேவையான ஒவ்வொரு விஷயத்தையும் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. இது எதுவுமே தெரியாம நம்ம ராஜேஸ்வரி ரஞ்சிதாவும் ஜம்மு கும்மு ஹாயா ஓயா பல்லே பல்லே அப்படின்னு சொல்லி வீட்டுல உட்காந்துட்டு இருக்காங்க. ஆனா அவங்களுக்கு தெரியாத இன்னொரு விஷயம், அடுத்த ஆப்பு ரெடி, this is ஆப்பு பார் ராஜேஸ்வரி. ஆமாங்க, ஆபரேஷன் சிந்தூர் மாதிரி இது ஆபரேஷன் ராஜேஸ்வரி. அந்த ஆபரேஷன் நம்ம நாட்டுக்காக, இந்த ஆபரேஷன் நம்ம சீரியலுக்காக. ஆமாங்க, எதை எது கூட கம்பேர் பண்றப்ப நீலாம் மனசுனே இல்லை அப்படின்னு நீங்க சொல்றது எனக்கு புரியுது. பட் சொல்ல வேண்டியது என் கடமை, அதை கேட்பது உங்கள் உரிமை அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். அப்புறம் அதுக்கு யாருன்னா கமெண்ட்ல கழுவி ஊத்துவீங்க. இப்படி ஒரு பக்கம் போயிட்டு இருக்கா. இதுக்கப்புறம் வேற என்ன விறுவிறுப்பா சுவாரஸ்யமா போயிட்டு இருக்கு, விஜய் வெளியே வந்தாரா இல்லையா, அவர் வெளியே வர தேவையான எல்லா விஷயமும் கிடைச்சதா இல்லையா அப்படின்ற கேள்விகள் குழப்பத்தோட நீங்க இருக்கீங்கன்னு தெரியுது. பட் நான் அந்த குழப்பத்தோட இல்லை, ஏன்னா நான் கிளியரா இருக்கேன். நம்ம வில்லேஜ் விஜய் வில்லேஜ் இல்லைங்க, விஜய் வெளியே வரார். ஆமாங்க, எப்படி வரார்? நடந்து வராரா, பறந்து வராரா, லாக்கப்பை திறந்து வராரா? நம்ம பாலையா இருக்கா பாத்தீங்களா, தெலுங்கு படம் ஹீரோ, கம்பி அப்படி விரிச்சிட்டு நுழைஞ்சு வருவார் இல்லையா பாத்தீங்களா, அப்படி வருவாரா எப்படி வருவாரா அப்படின்ற ஒவ்வொரு விறுவிறுப்பான சுவாரஸ்யமான விஷயத்தை பத்தி தான் இப்ப பார்க்க போறோம், பேச போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். அப்படி இவ்வளோ வீடியோக்குள்ள போவே இல்லையா அப்படின்ற கேள்வி எனக்கு புரியுது. இல்லை நண்பர்களே, ஏன்னா ஸ்டார்டிங்ல வந்துட்டு நம்ம ஹோட்டல்ல போய் சாப்பிடும்போது உங்களுக்கு தெரியுமா, ஸ்டார்டிங்னு கொடுப்பாங்க, ஸ்டார்ட் அப்னு சொல்லி ஒரு விஷயம் கொடுப்பாங்க. அது என்னடான்னு பார்த்தா நானும் ரொம்ப நாளாக தெரியலங்க எனக்கு. என் கூட ஃப்ரெண்ட்ஸ் கூடலாம் போகும்போது ஏ ஸ்டார்ட் அப் எதுனா ஆர்டர் போடுறா அப்படிம்பாங்களா. ஸ்டார்ட் அப்பா அப்படின்னு நான் அப்படி ஒரு ஃபுட்டு இருக்கா நானும் கடைக்காரனை கேட்டேன். அப்போ தான் ஒரு நாள் எனக்கு இந்த விஷயம் புரிஞ்சுது. அவங்க சொன்னாங்க, ஸ்டார்ட் அப்னா நம்ம ஆர்டர் பண்ணி ஒரு ஃபுட்டை சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஸ்நாக்ஸ் மாதிரி சும்மா சாலடு மாதிரி சாப்பிட்ற விஷயம் தான். நாங்கள் சரி என்னன்னு கேட்டால் சூப்புங்கிறாங்கோ ஸ்நாக்ஸுங்கிறாங்கோ என்னென்னமோ சொல்கிறாங்க, இதெல்லாம் ஸ்டார்ட் அப்பா. ஆனால் நான் சாப்பிட போகிற அந்த சாப்பாடே அவ்வளோதான் ஓகேங்களா. ஒரு பிரியாணி நம்ம ஊர் காசுக்குன்னா ஒரு 250 ரூபா, அது சாப்பிட்டாலே எனக்கு மிச்சம். இதில் ஸ்டார்ட் அப் அந்த பிரியாணி ரேட்டு 250 தான், ஸ்டார்ட் அப்க்கு அவங்க கொடுக்குற சூப்பு ரேட்டு 300 ரூபா.
இந்த சூப்பு கூட அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாங்க. இதை தவிர்த்து இந்த ஸ்நாக்ஸு, இந்த கட்லெட்டு கொட்லெட்னு என்னென்னமோ பேர் சொல்கிறாங்க, நமக்கு அதெல்லாம் தெரியாது. இந்த லாலிபப் இதை தான் சொல்கிறாங்க. அதெல்லாம் பார்த்தா அதெல்லாம் 400 500 600 ஏறி போயிட்டே இருக்குது. நான் சாப்பிட அந்த பிரியாணியோட இந்த ஸ்டார்ட் அப் ரேட்டு 3 மடங்கு அதிகமாக இருக்குது. ஸோ அதனால தாங்க நான் ஃப்ரெண்ட்ஸ் கூடலாம் இப்போலாம் எங்கே ஹோட்டல் போனாலும் ஸ்டார்ட் அப்னு சொன்னால் சரி, ஐயா நீ ஆளை விடு சாமி, எனக்கு பிரியாணி பார்சல் கேட்டு நான் வீட்டில் போய் சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்றவேன். ஏன்னா அதாங்க நல்லது, இல்லை வீணாக காசு கறியாயிடுது. ஸோ நம்மளுக்கு அதே மாதிரி தாங்க நம்மளோட விஜய் வாழ்க்கை இப்போ அந்த ஸ்டார்ட் அப் மாதிரி தான் போயிட்டு இருக்கு. ஆனால் நம்ம விஜயா இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க வந்துட்டு எல்லா ஆதாரத்தையும் கொண்டு போயிட்டு போலீஸ் ஸ்டேஷன்ல அவர்கிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணிடுறாங்க. பண்ணிட்டு நம்ம விஜய் வெளியே கூப்பிட்டு வராங்க. ஆமாங்க, நம்ம விஜய் மாசா கிளாஸா வெளியே வரார். ஸோ எப்படி வரார் அப்படின்ற விஷயத்தை பத்தி பேச போறோம். அவங்க வந்து எல்லாம் உண்மையை சொன்னதுக்கு அப்புறம் பார்த்து இன்ஸ்பெக்டர், ஓ அப்ப ரெண்டு கேடி கில்லாடிங்க பண்ண வேலை தானே இது, ஸோ விஜய் அப்ப தப்பு பண்ணல, அவரை வெளியே விடணும் அப்படி தானே, okay we understand, okay Vijay நீங்க எடுத்துக்கோங்க, ராஜேஸ்வரி எனக்கு கொடுத்துருங்க, சி எங்க ஸ்டேஷனுக்கு கொடுத்துருங்க, நாங்கள் உள்ள வச்சு கும்மி அடிச்சுக்கிறோம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதுக்கப்புறம் ராஜேஸ்வரி உள்ள தூக்கிட்டு வந்து பொழந்தாங்களா இல்லையா, விஜய் என்ன பண்ணார், நேரா போயிட்டு அட அக்கா உன்னை பார்த்து நான் போய் நல்லதுன்னு நினைச்சேன் பார்த்தியா, உன்னை அப்படியே செவிலே நாள் வைக்கணும்னு கன்னத்துல நாள் வைப்பாரா, இல்ல ரஞ்சி நான் தான் உன் பஞ்சின்லாம் சொன்னேன் இப்ப பத்த வச்சுட்ட பத்தியா அப்படின்னு அவ காலத்துல நாள் வைப்பாரா அப்படின்ற ஒவ்வொரு கேள்விகள் குழப்பங்கள் எல்லாமே உங்களுக்குள்ள போயிட்டு இருக்கு, எனக்குள்ளேயும் போயிட்டு இருக்கு. ஆனா அந்த மாதிரி எதுவுமே நடக்காது. ஏன்னா நான் இப்ப சொன்ன இந்த விஷயம் என்னோட இமேஜினேஷன். ஏன்னா அடுத்து விஜய்க்கு இருக்கிற ஒரே ஆதரவு விஜய் அம்மா தான். அவங்க வந்து தான் விஜயை வெளியே எடுக்கணும். மல்லிக்கு வேற ஆப்ஷன் கிடையாது. அவங்க பெரியம்மா என்னதான் கூப்பிட்டு போனாலும் இவங்களுக்கு வேற ஆப்ஷன் கிடையாது. இல்ல மல்லிக்கு இந்த விஷயம் தெரியுற மாதிரி தெரியிட்டு அவன் போவா, இந்த கேப்ல அவன் மேல வேற திருட்டு பள்ளியை போட்டு நம்ம வேற ரூட்டை கண்டுபிடிப்போம் அப்படின்னு நம்ம ராஜேஸ்வரி புதுசா ஒரு குட்டைய பிளானை கிளப்புறாங்களா அப்படின்ற ஒரு சின்ன டவுட் எனக்குள்ள இருக்கு. அந்த கிளாரிஃபிகேஷனை கேட்கலாம் தான் அந்த வீடியோவே போடுறேன். ஏன்னா அதை யோசிச்சு யோசிச்சு ஏன் மண்டை வலிக்குது பார்த்தீங்களா, தலைமுடியெல்லாம் பாருங்க மண்டெல்லாம் வீங்கி போயிருக்கு. ஸோ இந்த கேள்விகள் குழப்பத்தை எல்லாம் உங்ககிட்ட கேட்டு கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம் தான் அந்த வீடியோ போடுறேன். ஸோ மறக்காம இது ராஜேஸ்வரியோட அடுத்த சதித்திட்டமா இல்லையா அப்படின்ற சந்தேகங்கள் எனக்குள்ள இருக்கிற மாதிரி உங்களுக்குள்ள இருக்கு. இல்லை நீங்க தெளிவா இருக்கீங்கன்னா மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல போயிட்டு இது ராஜேஸ்வரியின் அடுத்த சதித்திட்டம் இல்லை ஆமாம் என்று குறிப்பிடவும். இல்லை என்றால் நன்றி, வணக்கம், thank you so much, tata, see you, bye bye, சுக்ரியா. இன்னொரு விஷயம், முக்கியமான விஷயம் நண்பர்களே, எல்லாரும் அவங்க மொபைலில் ஃபுல் சார்ஜ் பண்ணி வச்சுக்கோங்க. வீட்டுக்கு சோலார் லேம்போ இல்லை சார்ஜ் லேம்போ ஏதாவது இருந்தால் சார்ஜ் பண்ணி பத்திரமா வச்சுக்கோங்க. ஏன் எதனாலும் கேட்டிங்கன்னா நம்ம நாட்டில் போயிட்டு இருக்கிற பிரச்சனை அந்த மாதிரி எப்போ என்ன நடக்குன்னு யாருக்குமே தெரியல. அதனால கரண்ட்டு ரொம்ப முக்கியம், கப்பு முக்கியம் விகிலுன்ற மாதிரி வீட்டுக்கு லைட் ரொம்ப முக்கியம். ஓகேங்களா, அத்தியாவசிய தேவையில்லை வெளிச்சமாக ஒன்று. ஸோ அதனால் சார்ஜ் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you so much, tata, see you, bye.